Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று ஐம்பத்து ஐந்து. தலைப்பு பூமி பந்து தொடர் முப்பத்தி இரண்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தமானவை. அதிலே இந்த பூமியில் எண்ணற்ற உயிரினங்களை பரவ விட்டிருக்கின்றான், வாழ விட்டிருக்கின்றான். அதிலே பிரத்யேக படைப்பாக மனித படைப்பாகிய நம்மை படைத்து நமக்கு சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல்களை கொடுத்து நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதை நாளை மறுமையில் அதற்கு தக்க கூலி கொடுப்பதற்காக இவ்வாறு வாழ வேண்டும், இவ்வாறு வாழ்ந்தால் நான் உங்களுக்கு கண்குளிர்ச்சியை மறைத்து வைத்திருக்கின்றேன், அதை நான் உங்களுக்கு வழங்குவேன், நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்படி வாழ்ந்தால் அதற்குரிய வேதனை தண்டனை இருக்கிறது, அதை வழங்குவேன் என்று கூறுகின்றான். அலா இன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் அலா இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவை அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தமானவை என்பதை திடமாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவின் வாக்குறுதியும் நிச்சயமாகவே உண்மையானது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எனினும் அவர்கள் பெரும்பாலோர் இதை அறிந்து கொள்வதில்லை. பத்தாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றேன், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு மா முஸ்தகர்ரஹா வமுஸ்தௌதஅஹா குல்லும் ஃபீ கிதாபின் முபீன். இன்னும் உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த உயிரினமும் பூமியில் இல்லை. மேலும் அவை வாழும் இடத்தையும் அவை இருக்கும் இடத்தையும் அவை மடிந்து அடங்கும் இடத்தையும் அவன் அறிகிறான். இவை அனைத்தும் லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்னும் தெளிவான மூலப்பதிவேட்டில் புத்தகத்தில் பதிவாகி இருக்கின்றன. பதினோராவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு இலை உயர்வ உதிர்வதானாலும் அதுவும் அதுவும் முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்டே இருக்கிறது. எந்த ஒரு விதை வெடித்து முளைப்பதாக இருந்தாலும் அதுவும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படியே நடக்கின்றது. எதையும் படைத்து வெறுமனே விட்டுவிடாமல், பராமுகமாக இருக்காமல் அனைத்தையும் துல்லியமாக நிர்வகித்து வரக்கூடியவன் நித்திய ஜீவன், நிலையான அரசன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அவன் சதாவும் காரியத்திலே இருக்கின்றான். அவனுக்கு உறக்கமோ பசியோ பலகீனமோ வயோதிகமோ என்றும் அவனுக்கு கிடையாது. அவன் நித்திய ஜீவன், நிலையான அரசன். அவன் அனைத்தையும் அடக்கி ஆளும் அதிபதி. அந்த அதிபதிக்கு முன்னால் அனைவரும் அடிமைகளாக இருக்க கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் அவனே படைத்தான், அவனே நமக்கு வாழ்வாதாரத்தை வழங்கினான், அவனே எல்லா விதமான காரியங்களையும் நிர்வகிக்கின்றான். உலாயிக லம் யகூனு முஅஜிஸீன ஃபில் அர்லி வமா கான லஹும் மின் தூனில்லாஹி மின் அவுலியா யுதாஅஃபு லஹுமுல் அஸாப் மா கானூ யஸ்ததீஊன அஸ்-சம்அ வமா கானூ யுபஸ்ஸிரூன். இவர்கள் பூமியில் அல்லாஹ் திட்டமிட்டிருப்பதை தோற்கடித்து விட முடியாது. அல்லாஹ் அல்லாஹுவை தவிர இவர்களுக்கு வேறு பாதுகாவலர்கள் இல்லை. இவர்களுக்கு வேதனை இரட்டிப்பாக்கப்படும். அவர்கள் நல்லவற்றை கேட்கும் சக்தியை இழந்து விட்டார்கள். இவர்கள் நேர்வழியை காணவும் மாட்டார்கள். பதினோராவது அத்தியாயத்தின் இருபதாவது வசனம். காய்தல் ஊத்தல் இன்றி மெய்ப்பொருளை கண்டடிக்க கண்டறிய வேண்டும். அதை மெய்யாகவே கண்டறிய வேண்டும். என்னை படைத்தவனை நான் வணங்க வேண்டும். என்னால் படைக்கப்பட்டவைகளையோ அல்லது என் இறைவனால் படைக்கப்பட்டதையோ நான் வணங்கக்கூடாது. மொத்தத்தில் படைப்புகளை விட்டுவிட்டு படைத்தவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த பேராவல் தேடுதல் நம்மிலே இருந்தால் நிச்சயமாக படைத்தவனின் நேர்வழி நமக்கு கிடைத்தே தீரும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக்கொள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.